ஹலோ கைஸ், உங்கள் தாமஸ் எல்லாம் போறீங்க. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, வண்டி பார்த்தீங்கன்னா பாதி வேலை முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ டெஸ்டிங் போயிட்டுருக்கு. மோட்டர் நாய்ஸ் சவுண்ட் வருதா எல்லாமே பக்கம் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் வேலை இருக்குது, கொஞ்சம் ஒயரிங் வேலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க கண்ட்ரோல் வேறு கண்ட்ரோல் போடணும், சும்மா டெஸ்டிங்காக போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க பிரேக்லாம் மாட்டியாச்சு. ஃப்ரண்ட் பிரேக்கு பேக் பிரேக் மாட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா மீட்ரு பார்த்திருக்கோம். பார்த்தீங்கன்னா சாவி கனெக்ஷன் கொடுக்கல, சாவி கனெக்ஷன் கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் போயிட்டுருக்கு வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடா மீட்ரு வந்து பாருங்கள், வோல்ட் மீட்ரு வோல்ட் வெயிலுக்கு தெரியல. இது நான் ஃபுல் சார்ஜில் இருக்குது, ஃபுல் சார்ஜ் இதில் இருக்குது. இந்த ஸ்பீடா மீட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் மாடல் வந்துடும். வாங்க ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம பாட்டு போட்டுக்கலாங்க. பாட்டு போட்டுக்கலாம் அப்படின்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ மைலேஜ் போவோம். பாட்டு பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுற ஒரு பாட்டு வருங்க. பக்கத்துல கட்டுற பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் பாட்டு போட்டு அவ்வளோதானே. பார்த்தீங்கன்னா பாட்டு ஓகே ஆயிடுச்சு. அடுத்து வண்டி ரன்னிங் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்கில் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம உங்களுக்கு ஒயரிங் பண்ணி நீட்டாக எல்லாம் த்ராட்டிலையும் மாட்டிக்கலாம். த்ராட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையில் வந்துருக்கு. இப்போ த்ராட்டில் எடுத்து வந்து கனெக்ஷன் கொடுத்து மாட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுத்து ரிப்பேர்ஸ் எல்லாம் மாட்டணும். மாட்டிக்காங்க எல்லாம் உங்களுக்கு வீடியோ வந்துடும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வேணும் உங்களுக்கு பண்ணால் கால் பண்ணுங்கள். Nine zero two five seven one seven one four nine number கூப்பிடுங்க. ஓகேங்களா? வேலை முடிச்சுட்டு வண்டி டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுற வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் சொல்லுவோம்.
ஒயரிங் பண்ணுறதை பார்க்க போகிறோம். கண்ட்ரோலாக கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஹெட்லைட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். பாருங்க, ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா பார்ட்டி புதுசாக வாங்கினாங்க. ஆனால் லைட்டு பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டில் போட சொன்னாங்க. எல்இடி லைட் வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா டூம் பார்த்தீங்கன்னா பூசிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டூம் பூசிட்டு வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டூம் கனெக்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் போடலாம் கைஸ். எல்இடி லைட் போடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சது வண்டி. அதை கண்ட்ரோல் மாட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்கில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒயரிங் பண்ணோம். கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா வேறு மந்திரம் மாற்றி விடணும். இன்னும் டெஸ்டிங் தான். இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா மேலே பார்ட்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் போட்டிருந்தோம் அந்த கலரில். ரெட் கலர் பிடிக்கலினாரு, அதனால சில்வர் கலர் வாங்கி போட்டாச்சு, வாங்கி போட்டோம். இதுதான் டெஸ்டிங்க்கு. வண்டி ரன்னிங் இருக்கு. இந்த வண்டி ரன்னிங் ரன்னிங் இருக்கு, பக்கம் ரன்னிங் இருக்கு வண்டி.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர் கனெக்ஷன் கொடுக்கணும் கைஸ். கொடுத்தா உங்களுக்கு கரெக்டாக வரும். பார்த்தீங்கன்னா ஃபுல் வேலை முடிஞ்சுன்னு உங்களுக்கு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம பல்ப் மாட்டிக்கலாம். பல்ப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி பல்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா பீஸு. பார்த்தீங்கன்னா மாட்டியாச்சு. அப்படியே கனெக்ட் பண்ணி வேண்டியதான் கைஸ். அவ்வளோதான், பல்ப் ரெடி. உங்களுக்கு பல்ப் ரெண்டு மாட்டியாச்சு. இன்னொன்று மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா சாவி கனெக்ஷன் கொடுக்கல. பார்த்தீங்கன்னா ரிமோட் கீ வந்துடும் உங்களுக்கு. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி லாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லாக் ஆயிரும். ஃபஸ்ட்டு இது வந்து லாக் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி அன்லாக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி தொலைஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு அமுத்துனீங்க வண்டி சவுண்டு மூணு அலர்ட் அலர்ட் பண்ணும் வண்டி. இதான் உங்களுக்கு சவுண்டு. அவ்வளோதான் கைஸ். மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து எல்லாம் ஒயரிங் பண்ணி இண்டிகேட்டர் லைனில் கொடுக்கணும். அவங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லாக்கை போட்டுட்டு வண்டி தட்டிங்கன்னா உங்களுக்கு இதாகும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆயிரும். இப்போ இது இங்கே எல்லாம் வண்டியில் வண்டி வண்டியில் ஃபிட் பண்ணல, அதனால இப்போ தட்டினா கேட்காது. பார்த்தீங்கன்னா எல்லாமே துண்டா தொங்குது. இப்போ வேணா கேட்கும். இப்போ அலாரம் துண்டா இருக்கு, அதனால உங்க வண்டியில் ஃபிட் பண்ணிட்டு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அன்லாக் பண்ணி அன்லாக் ஆயிடும். அவ்வளோதான், அன்லாக் ஆயிருங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் மாட்டிடலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரன், ஹெவியான ஹாரன் ஒன்று வாங்கியிருக்கோம் சவுண்ட் அடிக்க, அதையும் மாட்டிடலாம் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டர் ஒன்று, அப்புறம் அந்த கட் அவுட் ஒன்று வாங்கியிருக்கோம். இல்லை கனெக்ட் பண்ணிக்கலாம் கைஸ். உங்கள் வண்டிக்கு பண்ண பண்ண சொல்லுங்க, பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணிடுறேன். ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இதில் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரனு சவுண்டு பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு அடுத்து ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இந்த ஹாரனு. பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சைஸு ஸ்க்ரூ போல்ட்டு போட்டுன்னா செட் ஆகி. இதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஹெட்லைட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இதை உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போன பீஸ் இங்கே மாட்டி இருக்கு. இந்த பீஸ் முதல்ல கழட்டி ஆகணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் மாட்டிட்டோம், போயிட்டு வச்சுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்இடி ஹெட்லைட்டு அது இண்டிகேட்டர், ஹெட்லைட்டு எல்லாமே உங்களுக்கு லைன் கொடுக்கணும், கொடுத்துடலாம். வெளிச்சம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு மாட்டி முடிச்சு காட்டுறேன். நான் காட்டுறேன்டா நியர் நடுவில். இதெல்லாம் முடிஞ்சது கைஸ். இதை உங்களுக்கு கழட்டிக்கலாம். அது உங்களுக்கு ஹேண்டில் பாரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோருக்கு வாசர் போட வேண்டியது. ஃபோர் வாசர் போட்டுக்கலாம். ஃபோருக்கு ரெண்டு வாசர் போட்டு நம்ம டைட் வச்சுக்கலாம் கைஸ். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க வண்டி ரன்னிங் இருக்கு, ரன்னிங்ல இருக்கு. அடுத்து உங்களுக்கு இன்னும் இண்டிகேட்டரு ஏகப்பட்ட வேலைங்க எல்லாம் உங்களுக்கு ஃபிட் பண்ணுற காட்டுறேன். வண்டி முடிச்சு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஓகேங்களா? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது, அது அவ்வளோ சீக்கிரம் புரிய முடியாது. வீடியோ இருக்கிறது அவ்வளோ சீக்கிரம் எடுத்து போட முடியலைங்க. ஆனால் உங்க எல்லா கனெக்ஷன் ஒன்று முடிச்சுட்டு வண்டி ரன்னிங் பண்ணாமல் உங்களுக்கு காட்டுறேன்.